திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகே அன்னியூர் மாதாக்கோவில் தெருவைச் சேர்ந்தவர் சசிகலா. இவரின் தங்கை விஜி குடும்பத்திற்குள் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதற்கு ஊர் நாட்டாமைகள் பஞ்சாயத்து பேச வந்துள்ளனர். இதை சசிகலா கண்டித்துள்ளார். அப்போது ஊர் நாட்டாமைகள் பஞ்சாயத்துதாரர்கள் சிலர் சசிகலாவை தாக்க வந்துள்ளனர். இதுகுறித்து மயிலாடுதுறை மாவட்டம் பாளையூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி சமாதானம் செய்து வைத்தனர். இந்த நிலையில் ஊர் கட்டுப்பாட்டை மீறி காவல் நிலையத்திற்கு சென்றதற்காக ரூபாய் 10,000 அபராதம் விதித்தும் ஊர் மக்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என ஊர்க்கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என நாட்டாமைகள் தெரிவித்துள்ளனர். இதற்கு சசிகலா குடும்பத்தினர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த ஊர் நாட்டாமைகள் எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தனர். இந்த நிலையில் தங்கை விஜயின் மக்களுக்கு சடங்கு நிகழ்ச்சி நடந்துள்ளது. இதில் பங்கேற்க வந்ததாக ஊர் கட்டுப்பாட்டை மீறி சடங்கிற்கு வந்த உறவினர்களுக்கும் ரூபாய் 5,000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது 5 குடும்பத்தை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளனர். இதுகுறித்து சசிகலா செய்தியாளர்களை சந்தித்து இவ்வாறு தெரிவித்தார்.
அதை பேசவும் எங்கள் மாமி வந்து கேட்டிருக்காங்க. எங்கள் மாமி வந்து மாசமாக இருக்காங்க. அவங்க வந்து கேட்டிருக்காங்க, என்ன இந்த மாதிரி பேசுறீங்க, எங்களுக்குள்ள நடந்த சண்டை அதை நாங்கள் பேசிக்கிட்டோம், நீங்கள் எதுக்கு வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இந்த ஊரில் உள்ளவங்க வந்துட்டு நாட்டாம, இந்த ஊரில் உள்ள நாட்டாம மீதி உள்ள அந்த பொம்பளைங்க எல்லாருமே சேர்ந்து எங்கள் மாமியை வந்து அடிக்க வந்திருக்காங்க. அடிக்க வரவும் எங்கள் மாமனார் வந்து கேட்டிருக்காரு, என் பொண்டாட்டி வந்து மாசமா இருக்கா, எது கேட்கணும்னாலும் என்னட்டு கேட்கணும்ல, எப்படி நீ வந்து பொம்பளைங்கள்ட்ட மாசமா இருக்க பிள்ளைகிட்ட போய் எப்படி நீங்கள் அடிக்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமனார் கேட்டதுக்கு எங்கள் மாமனாரையும் வந்து அடிக்க வந்துட்டாங்க. அந்த நாட்டாம ஊரில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து எங்கள் மாமனாரையும் அடிக்க வந்துட்டாங்க. அதனால எங்கள் மாமியும் எங்கள் மாமனாரும் சேர்ந்து போய் பாளையூர் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் ஸ்டேஷன்லேருந்து வந்து ஊரில் உள்ளவங்களையும் எங்கள் மாமி வீட்டுக்காரையும் சேர்த்து வச்சு நீங்கள் சமாதானப்படுத்தி வச்சுட்டாங்க. சமாதானப்படுத்தி முடிச்சோன்னே அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. எங்கள் சின்ன மாமி பொண்ணு இந்த பாப்பா வந்து வயசுக்கு வந்துட்டா. வயசுக்கு வந்ததுக்காக அந்த பிரச்சனை முடிஞ்சோன்னே சார் அந்த ஸ்டேஷன்லேயே சமாதானப்படுத்தி விட்ட பிரச்சனையை வந்து முடிக்காம ஊரில் வந்து திரும்பவும் கூட்டம் போட்டு 10,000 நீங்கள் வந்து அபராதம் கட்டணும், ஊரை மீறி நீங்கள் எப்படி வந்து ஸ்டேஷன் போகலாம், 10,000 அபராதம் கட்டணும், எங்கள் காலில் எல்லார் காலையும் காலில் விழணும் அப்படின்னு சொன்னதுக்கு எங்கள் மாமியும் எங்கள் சின்ன மாமி நாங்கள் காலெல்லாம் விழ மாட்டோம், நம்ம தான் ஸ்டேஷன்லேயே பேசி முடிச்சாச்சுல, நாங்கள் உங்கள் காலில் விழ மாட்டோம், அபராதமும் எங்களால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஊரை விட்டே வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒதுக்கி வைக்கும் யார் எந்த குடும்பமும் எங்கள்கிட்ட பேசுறது கிடையாது சார். எங்கள் சொந்தக்காரங்களை தவிர இது யாரும் எங்கள்கிட்ட பேசுறது கிடையாது. இந்த பாப்பா வந்து எங்கள் மாமியோட பொண்ணு, இவ வந்து வயசுக்கு வந்துட்டா. அதனால சரி தலைக்கு தண்ணி ஊற்றணுமே, நம்மளை தான் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு யாரையுமே கூப்பிடல. எங்கள் சொந்தக்காரங்க ஒரு 5 குடும்பத்தை மட்டும் கூப்பிட்டு தலைக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றின அடுத்த செகண்டே சார் வீட்டுக்கு கூட போகல. ஊரில் உள்ள பொம்பளைங்க எல்லாரும் சேர்ந்து ஊரில் கூட்டம் போட்டு அவங்க வீட்டை ஒதுக்கி வச்சிருக்கோம், நீங்களாம் எதுக்கு அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. 5 குடும்பத்தையும் கூப்பிட்டு கேட்குறாங்க. கேட்டதுக்கு அவங்க எங்கள் சொந்தக்காரங்க போகணும், உனக்கு ஊர் வேணுமா இல்லை சொந்தக்காரங்க வேணுமான்னு சொல்லி கேட்டாங்க சார். எங்களுக்கு எல்லாருமே வேணும்னு சொன்னதுக்கு அவங்க கூட அவங்க வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா அவங்களையும் ஒதுக்கி வச்சிருவோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அபராதம் போட்டாங்க. அது சம்மந்தமாக எங்கள் சித்தி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க சார். போய் திரும்பவும் இந்த மாதிரி எங்களை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க, எங்களால் அந்த ஊர்லேயே இருக்க முடியலன்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டும் அவங்க விசாரிச்சுட்டு இருக்கும் போது கிறிஸ்மஸ் அன்னைக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம் சார். எங்கள் மாமிக்கு வந்து பிறந்த நாள், நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அங்கேருந்து வந்து நீலாம் என்னடா இங்கே வந்து பேசுகிற, உனக்கு என்னடா இந்த ஊராடா, நீலாம் வந்தாரங்குடியா, எதுக்குடா இங்கே வந்து பேசுறீங்க, என்னடா இங்கே சத்தம்னு சொல்லிட்டு ஊரே சேர்ந்து வந்து ஊரில் உள்ள பாதி பேர் சேர்ந்து வந்து எங்கள் வீட்டை அடித்து உடச்சி எங்கள் மாமியை மண்டையை உடச்சி இந்த பிள்ளையை வெட்டி உடச்சி ரெண்டு பேரையும் மயிலாடுதுறை ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருந்தோம் சார். அட்மிட் பண்ண கேப்பில் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் தான் எல்லாமே பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் மேலே, என் கொழுந்தனார் மேலே, எங்கள் எல்லார் மேலேயும் எங்கள் மேலேயே கேஸை கொடுத்துருக்காங்க சார். இதுக்காக போய் பாளையூர் ஸ்டேஷனில் போய் கேட்டோம், எஃப்ஐஆர் காப்பி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது சம்மந்தமாக இன்னமும் வீடு அங்கே தான் கிடக்கு. 10 நாளாக நாங்கள் ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு ஊராக உட்காந்து இவங்கள பார்க்கலாமா அவங்கள பார்க்க, சாப்பிட கூட முடியாமல் அழைச்சிட்டு. இதை பற்றி யாருமே எங்களை சார் எந்த ஒரு இதுவுமே பண்ணல சார். எல்லாரும் பண்ணவங்க எல்லாருமே ஊரில் தான் சார் இருக்காங்க. எங்களை பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஊருக்கு போனாலும் எங்களை வெட்டிடுவாங்கிறாங்க, கொண்டுருவாங்க. அவங்கள வரட்டும், இங்கே வந்தாங்க வைக்கக்கூடாது. இந்த வீட்டை வந்து பாருங்க சார் எப்படி கிடக்குதுன்னு சொல்லிட்டு யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க சார். பாளையூர் ஸ்டேஷனில் சுத்தமாக எடுக்க மாட்டேங்கிறாங்க.